அரசனுடைய மெத்தன போக்கு, அரசு வந்து கவனம் செலுத்தவில்லை, அரசனுடைய கவனக்குறைவு. மாணவர்கள் வந்து ஸ்கூலுக்குள்ள போய் ஆசிரியர் ஒரு புதிய கலாச்சாரம். தமிழக முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு மிருகச்ச எனக்கு ஒரு பேர் அதிர்ச்சியை கொடுத்தது. முதல்வருக்கு அதிர்ச்சியை தானே கொடுத்துருக்குது. அப்போ பொதுமக்களுக்கு எங்க ஜாதிக்காரன்லாம் வந்து சிகப்பு கயிறு கட்டிக்கலாம், அவங்க ஜாதிக்காரன்லாம் வந்து பச்சை கயிறு கட்டிக்கலாம், அப்புறம் அந்த ஜாதிக்காரனும் இந்த ஜாதிக்காரனும் வந்து காப்பி அடிக்க விடலைன்னா இந்த கலாச்சாரமெல்லாம் வந்து முன்னாடி இல்லை. இன்னைக்கு மட்டுமே பல கோடி ரூபாய் நஷ்டம் அரசு. இளைஞர்களோட சேர்ந்து அளவுக்கு அதிகமாக குடிச்சு பெண்கள்லாம் வந்து இரவுல வந்து போதையோடு சுத்திட்டு இருக்கிறாங்க. மகளிர் திட்டத்திலாம் நீங்க கொடுக்கப்படுகிற லோன் எல்லாம் உங்க கட்சிக்காரர்களை சார்ந்தவர்களையே அது போய் சேருமானால், பழைய குருடி கதவை திரடின பத்தாயிரம் கான்ஸ்டபிள் எடுத்துட்டோம், எல்லா ஸ்டேஷனுக்கும் அனுப்பிட்டோம். அப்படி அல்ல அது.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் கொலை முயற்சி, கொலைகள் நடப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. இது தொடர்பாக பேசுவதற்காக நம்மிடையே முன்னாள் காவல் அதிகாரி திரு ராஜேந்திர ராஜா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
சார், தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு? பல்வேறு இடங்களில் கொலை செய்திகளாகவே வந்துட்டு இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்?
கொலை செய்திகள் வந்து அப்பப்போ வந்து சமூகத்தில் இவ்வளோ பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு இடத்துல எல்லா ஆட்சி காலத்துலேயுமே வந்து கொலைகள் நடந்திருக்குது. ஆனால் இதில் ஒரு வித்தியாசமாக பார்க்க போனால் இன்றைய தினம் பேசு பொருளாகவும் ஊடகங்களும் எதிர்கட்சிகளும் மற்றும் பல்வேறு மாநில தலைவர்களுமே வந்து அரசனுடைய மெத்தன போக்கு, அரசு வந்து கவனம் செலுத்தவில்லை, அரசனுடைய கவனக்குறைவு அப்படின்லாம் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது தனிப்பட்ட விரோதத்தின் அடிப்படையில் நடக்கிற கொலைகளாக தெரியுது. ஏன்னா இப்போது கலைஞருடைய மருத்துவமனையில் நடந்த அரசு மருத்துவமனையில் நடந்த ஒரு கொலை முயற்சியாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் மல்லிப்பட்டினத்தில் நடந்த ரமணி என்கின்ற ஆசிரியையுடைய கொலை கொலை வழக்கு மற்றும் இந்த க ஒசூரில் இருக்கிற வழக்குரைஞர் திரு கண்ணன் வழக்குரைஞர் திரு கண்ணன் அவர்களுடைய கொலை முயற்சி வழக்கு, இந்த மூன்று வழக்குமே வந்து தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்து கொண்டே இருக்கிறனால ஒரு நிகழ்வுனா பொது பொதுமக்கள் வந்து கடந்து போயிடுவாங்க.
அரசு மருத்துவமனையில் நடந்த கொலை முயற்சி, ஆசிரியை ஒசூர்ல அடுத்தடுத்து நடந்துகிட்டு இருக்கு.
போன வாரம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்குள்ளே போய் வந்து ஒரு ஆசிரியரை வெட்டுறான். மாணவர்கள் வந்து ஸ்கூலுக்குள்ளே போய் ஆசிரியரை வெட்டுறது ஒரு புதிய கலாச்சாரம். இது இது வந்து இது வரைக்கும் நடந்துடாத ஒன்று நடந்துடாத ஒன்று. அதே மாதிரி ஒரு காதலனும் காதலியாக இருந்த போதிலும் பள்ளிக்கூடத்திலே போய் குத்தி கொலை பண்ணுறது அப்படிங்கிற போது, பள்ளிக்கூடத்தில் அது மேல்நிலை பள்ளி, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் ப வந்து போகிற இடம். அந்த இடத்துல இந்த இடத்துல தான் குத்தி கொல்லப்பட்டார் அப்படின்னா அது வந்து ஒரு பத்து வருடத்துக்கோ இருபது வருடத்துக்கோ ஒரு ஆசிரியை குத்தி கொலை செய்யப்பட்ட இடம் அப்படின்னு ஒரு நினைவு சின்னமாக மாறிடும்.
எல்லாராலையுமே பேசப்படும்.
எல்லாராலையுமே வந்து அது கண்டிப்பாக அது யாராலையுமே வந்து இப்போ திரு அன்பில் மகேஷ் அவர் மகே மகேஷ் அவர்கள் வந்து இர ரெண்டு மினிஸ்டரு, கலெக்டரு எல்லாரும் போய் சம்பவ இடத்தை பார்த்துட்டு இது வந்து இன்றைய தினத்தையே வந்து ஒரு ஒரு துன்பியல் நாளாக மாற்றிருச்சு, இது வந்து ஒரு வன்மையாக கண்டிக்கிறேன், மனசு அத்தனை பேருடைய மனசையும் பாதிச்சிருச்சு, அதற்காக வந்து இந்த ஆசிரியர்கள் மனம் அத்தனையுமே பாதிக்கப்படுங்கிறதுனால ஒரு வாரம் நான் வந்து இந்த ஸ்கூலுக்கு லீவ் விட்டுறேன் லீவ் விட்டுறேன்.
அமைச்சர் அன்பில் மகேஷ்
அந்த நிகழ்வே ஜ ஜனங்க மறந்ததுக்கு அப்புறம் தான், அல்லது அதை கடந்ததுக்கப்புறம் அந்த நினைவுகள் கொஞ்சம் அவங்க மனசுலாம் வந்து விட்டு அகழ்ந்ததுக்கு பிறகு தான் இந்த ஸ்கூல் நடத்த நடத்த போகிறேன் அப்படின்னு வந்து அன்பில் மகேஷ் அவர்களே சொல்கிறாரு. உயர்கல்வித்துறை அமைச்சரும் கூட இருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருமே எடுத்த முடிவே என்னன்னா, இப்போ இவர் தமிழக முதல்வர் சொல்கிறாரு, இது நம்ம வேற யாரும் சொல்கிறத விடுங்க, அமைச்சர் இப்படி சொல்கிறாரு, தமிழக முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு மிருகச்ச எனக்கு ஒரு பேர் அதிர்ச்சியை கொடுத்தது. முதல்வருக்கு அதிர்ச்சியை தானே கொடுத்துருக்குது, அப்போ பொதுமக்களுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்துருக்குமா இல்லையா? அது தஞ்சாவூரை சேர்ந்தவங்களுக்கு, அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கு, அந்த ஸ்கூலில் படிக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அப்படின்னு பணியாற்றுகிற ஆசிரியர்கள் இப்போ ஓராண்டு காலமாக, அது இல்லாமல் குறிப்பாக வந்து அவர் தமிழாசிரியை ரமணி வந்து ஒரு தமிழாசிரியை, தற்காலிகமாக வந்து நியமிக்கப்பட்ட தமிழாசிரியை.
கண்டிப்பா அவரோட பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு தற்காலிகமாக நியமிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
கிட்டத்தட்ட இந்த வய இந்த இவ்வளோ வயதில் அவர் அவங்க ஒரு எம்ஏ பிஎட் வரைக்கும் படிச்சுட்டு வந்து அவங்க ஒரு ஆசிரியை ஆக வேண்டிய கனவு வந்து அது டெம்பரரி டீச்சராக தான் அது கிடச்சிருக்கு. கிடச்சி அந்த ஆயிரம் கனவுகளோடு வந்து உலக திருமணமாகாத ஒரு இளம் பெண், அப்படி ஒரு அவங்க வந்து வாழ்க்கையை வந்து பாதியிலே இழக்க வேண்டிய, அவர் வந்து ஒரு டென்த்து கிளாஸ் படித்த மலேசியாவில் போய் வேலை பார்க்கக்கூடிய கம்பெனிகளில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு இளைஞன். இப்போ மலேசியா தஞ்சாவூர் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து ராமநாதபுரம் வரைக்கும் நிறைய இளைஞர்கள் வந்து டென்த்து முடித்தோடனே ப்ளஸ் டூ முடித்தோடனே நம்ம சம்பாதிக்க போயிடலாம்னு சொல்லிட்டு மலேசியாவில் நிறைய கம்பெனிகளில் இருக்காங்க, ஹோட்டல்களில் இருக்காங்க, கம்பெனிகள் இருக்காங்க. மலேசியாவுக்கு நம்ம போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா சாதாரணமாக தமிழர்கள் அங்கே வந்து பணி செய்கிறத நம்ம பார்க்க முடியுது. இவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க பேரண்ட்ஸு மலேசியாவில் வேலை பார்க்குறான் அப்படின்னாவே அவன் எப்படியா இருந்தாலும் பொழைச்சிக்குவான், அப்போ தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறவன் பொழைச்சிக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு. ஏன்னா வேலையில்லா திண்டாட்டம் அப்படி இருக்குது. அப்போ பேசி முடிக்கிறாங்க. ஆனால் இந்த பையனுடைய நடவடிக்கை சரியில்லைன்னு கேள்விப்பட்டதுனால கொஞ்சம் பேச மறுக்கிறார். இதுதான் நிகழ்வு. இதற்காக வந்து குத்தி கொலை செய்வானா ஒருத்தன், அதுவும் ஸ்கூல்லேயே போய் கொலை செய்வானா? அப்போ அரசியல் பின்புலம் இருக்குது நமக்கு. நம்ம வந்து சாதாரணமாக வந்துடலாம், நம்ம சொந்தக்காரர் ஆளுங்கட்சியில் இருக்கிறாரு, நம்மளை எடுத்துருவாரு, அப்படியா அப்படிங்கமான மன ஊக்கமா மன
இல்லை, அந்த மாதிரி கட்சி ரீதியாக அவர் வந்து பின்புலம் இருக்கு.
அந்த அந்த சாதாரணமாக ஒரு கத்தியில் குத்திட்டு நம்ம வெளியில் வந்துடலாம், நம்ம ஆட்சியில் வந்துடலாம், அல்லது நமக்கு வேண்டிய சொன்னால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வெளியே வந்துடலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கிறதுனால தான் இந்த அரசு நடக்கிற போ இந்த இந்த அரசு ஆட்சியில் இந்த ஆட்சியில் தானே அது நடக்குது. அதை வந்து இந்த தமிழக முதல்வரும் சரி, அவர் உயர்கல்வித்துறை அமை அமைச்சரும் சரி, கல்வி அமைச்சரும் சரி, இதையெல்லாம் வந்து உற்று நோக்க வேண்டும், பார்க்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு அரசியல் ஆட்சியாளர்களை குறை சொல்ல நம்ம போகலை. என்ன மாதிரியான சூழ்நிலை அவனுக்கு அந்த தைரியத்தை கொடுக்குது. இப்போ அங்கே வந்து வழக்கறிஞர் கண்ணனை வந்து அவர் வெட்டி கொல்ல பொழுது கூட பார்த்தீங்கன்னா கோர்ட்டு வளாகத்திலையும் கொலை முயற்சிக்கு போய் போய் அவர் இவன் இவன் செத்துட்டானா அப்படின்னு பார்த்துட்டு பார்த்து வெட்டுறாருங்கிறாங்க.
கொலை முயற்சி செஞ்சாங்க.
சுற்றியில் இருக்கவங்க பார்க்குறாங்க, ஒரு நூறு பேருடைய கண் பார்வையில் நடக்குது அப்படின்னு ஒரு ஒரு தகவல். அந்த தகவல் சமூக வலைதளம்ல எல்லாமே சொன்னாங்க, சுற்றிலையும் நூறு பேர் பார்க்கிற பொழுது அவர் வெட்டி கொண்டு வந்தார் அப்படிங்கிறது தான் அந்த தகவல்.
சமூக வலைதளங்கள் ஃபுல்லாகவே இந்த காணொலி
அது எப்படி இங்கே வந்து ஆயிரம் பேர் மாணவர்கள் இருக்கிற போது ஒரு இது, அங்கே நூறு பேர் இருக்கிற கோர்ட்டு, இப்படி ஆயிரம் பேருக்கு நூறு பேருக்கு முன்னாடி வந்து பகிரங்கமாக வெட்டிட்டு நம்ம கடந்து போய் ஒரு பெயில் எடுத்துகிட்டு வெளியில் வந்துடலாம் அப்படின்னு. ஸோ வழக்குகளை வந்து நான் நீண்ட நெடுங்காலமாக எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் அப் அப்கிரேட் பண்ண வேண்டியிருக்கு. என்ன அப்கிரேட் பண்ணிருக்குன்னா, இப்போ திரு பொன்மாணிக்கவேல் இருக்கார் பார்த்தீங்களா, ஐஜி, அவர் வந்து திருச்சியில் டிஐஜியாக இருந்தார், ரூரல் டிஐஜியாக இருந்தார். அந்த கரூர் கரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி ரூரல் இந்த ஐந்து மாவட்டத்துலேயுமே வந்து அத்தனை வழக்குகளையும் வந்து ரெவ்யூ பண்ணுவார். எத்தனை கொலை முயற்சி வழக்கு இருக்குது, ஒன் செவன்ட்டி ஃபோர் அப்படின்னு அனாதை இறந்தவர்கள், அதாவது அசாதாரணமாக இறந்தவர்கள் எத்தனை பேர் எத்தனை பேர் கொலை செய்தவர்கள் எத்தனை பேர், ஆதாய கொலை எத்தனை, இந்த ஐந்து சப்ஜெக்டை மட்டுமே ரெவ்யூ பண்ணி அத்தனைக்கும் சார்ஜ் ஷீட்டு ஃபைல் ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு எத்தனை சாட்சிகள் வந்து இந்த இந்த வாரம் ஒவ்வொரு வாரமும் ஏற்றப்பட்டிருக்கிறது கோர்ட்டில்.
ஃபைல் பண்ணாங்க.
அப்போ மர்டர் கேஸு விசாரணை அப்போ கம் கண்டிப்பாக அந்த ஆய்வாளரும் அந்த டிஎஸ்பியும் கோர்ட்டில் போய் அந்த விசாரணையை வந்து சூப்பர்வைஸ் பண்ணணும். ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம வந்து விஷயத்தை வந்து அரசு சரியில்லை, இயந்திரம் சரியில்லை, எந்த இடத்துல சரியில்லைங்கிறதுனால நம்ம இந்த இடத்துல இதை பதிவு பண்ண வேண்டியிருக்கு. ஏன் இப்போ இருக்கிறது எல்லாருமே வந்து குறை கோரிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னா, இப்போ பொன்மாணிக்கவேல் பேட்டர்ன் அப்படிங்கிறத ஒரு பேட்டர்ன் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மர்டர் கேஸில் அரியலூரில் நாங்கள் வந்து டெபுட்டி சூப்பரண்டாக நான் இருக்கிற பொழுது அவருமே கோர்ட்டுக்கு வந்துடுவார். கோர்ட்டுக்கு வந்து சாட்சிகளை ஏற்றுகிற பொழுது அந்த சாட்சி வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கிறபடி சொல்லுகிறாரா அப்படிங்கிறத வந்து டிஐஜி லெவலில் வந்து கோர்ட்டில் நின்று பார்ப்பார். என்னை வந்து சாட்சி பக்கத்தில் நிற்க சொல்லுவார். நாங்கள் எங்கள் சா நாங்கள் எங்ககிட்ட கொடுத்த ஸ்டேட்மெண்ட் படி அவர் சாட்சியை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாரா இல்லையா அப்படி அப்படி இல்லைன்னா நாங்கள் பிபி கிட்ட நான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்கிட்ட வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். அல்லது இந்த வழக்கில் வந்து கத்தி, கடப்பாறை, இது மாதிரி துப்பாக்கி, தோட்டாக்கள், ரத்தம் படிந்த துணி, இதையெல்லாம் வந்து நான் கைது செய்து இவங்கெல்லாம் ரெக்கவர் பண்ணியிருக்கோம், ரெக்கவர் பண்ணி ஆஜர்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து கோர்ட்டாருக்கு தெள்ள தெளிவாக புரியும்படியாக வந்து எடுத்து சொன்னால் அப்போ கன்விக்ஷன் கிடச்சிரும். பெருமைக்கு சொல்ல, பொன்மாணிக்கவேல் வந்து திருச்சி சரகம் டிஐஜியாக இருக்கிற பொழுது கொலை முயற்சி வழக்குகள்லையும் கொலை வழக்குகள், ஆதாய கொலை, இது இது போன்ற வழக்குகள் அத்தனையுமே கன்விக்ஷன் ஆச்சு. நான் வந்து தனிப்பட்ட ஒரு மனிதனை பிரைஸ் பண்ணுறதுக்காக பேசலை. அவருடைய காலத்தில் அவர் பண்ணின ரிவ்யூ எப்படி இருந்துச்சு, அதில் வந்து கரூர் கரூர் புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி ரூரல் அஞ்சு மாவட்டத்துலையுமே வந்து ஒவ்வொரு மாதமுமே வந்து ஏழாண்டு சிறை தண்டனை, ஆறாண்டு சிறை தண்டனை அப்படின்னு வந்து நம்ம வந்து கன்விக்ஷனை வந்து என்ஷூர் பண்ணோம். அந்த கன்விக்ஷனை வந்து என்ஷூர் பண்ணும் பொழுது என்ஷூர் பண்ணும்போது அங்கே குற்றங்கள் வந்து குறைஞ்சிச்சு. எப்பா இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கிற பொழுது நம்ம ஏதாவது தப்பு பண்ணோம்னா ஏழு வருஷம் உள்ளே போட்டுருவான்ப்பா, ஆறு வருஷம் உள்ளே போட்டுருவான்ப்பா, கண்டிப்பாக தண்டனை பெற்று தந்து விடுவார்கள்ப்பா அப்படிங்கிற இடத்துல கோளாறு இருக்குது. இதை வந்து நான் மீண்டும் மீண்டும் அரசுக்கு நான் பல முறை ஊடகத்தின் வழியாக சொல்லியிருக்கேன்.
இப்போ அந்த மாதிரி யாரும் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
இது மாதிரி இல்லை, அந்த மாதிரி சிஸ்டமை கோர்ட்டில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுறதுக்கான கோர்ட் ஆஃபீஸர்ஸ் இல்லை. அதுக்குன்னு தனியாக வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும் ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும். கோர்ட் ஆஃபீஸர் வந்து கிராஜுவேட்டாக இருக்கணும். தனியாக வந்து கிராஜுவேட்ஸு கிரேடு ஒன் கான்ஸ்டபிள் லெவலில் கிராஜுவேட்ஸுக்கு தனியாக வந்து கால்ஃபர் பண்ணி எடுத்து அவங்கள வந்து கோர்ட் ஆர்டர்லியாக மட்டுமே வந்து மூன்று வருடம் ஐந்து வருடம் நீதிமன்றத்துக்கு சென்று எப்படி வந்து சாட்சிகளை ஆஜர்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி ஸ்டேஷனில் இருக்கிற ரைட்டர் இருக்கார் பார்த்தீங்களா, ரைட்டர் அப்படிங்கிறதையும் டிரைவர் அப்படிங்கிற பதவியையும், இப்போ இப்போ யாரோ வேணாலும் கான்ஸ்டபிள் எடுத்துகிட்டு அவன் டிரைவிங் தெரிஞ்சு அவனை டிரைவர் ஆக்கிறது, எவனாவது ஒரு எழுத தெரிஞ்சவன் வந்தானா அவனை தூக்கி ரைட்டர் ஆக்கணும். ரைட்டர் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு ரெக்கார்டு முக்கியமான ரெக்கார்டு இருக்குது.
சரியான பயிற்சி இல்லை, அதனால ஆட்களும் இல்லை, பயிற்சியும் இல்லை.
சரியான பயிற்சி இல்லை. இது வந்து இப்போ கமிஷனர் பார்ப்பாங்க, டைரக்டர் ஜெனரல் போலீஸ் இந்த இப்போ இந்த ஊடகத்தை பார்ப்பாங்க. நான் அவங்களுக்கு கூட வந்து இதை வந்து வேண்டுகோளாக சமர்ப்பிக்கிறேன். அரசு வந்து எதிர்காலத்தில் வந்து தமிழ்நாட்டை சட்டம் ஒழுங்கு வந்து சிறப்பாக செயல்படும் ஒரு மாநிலமாக, அது எப்பவுமே வந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான தமிழக காவல்துறை என்கின்ற பெயர் குறைந்து போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை பதிவு பண்ணுறேன். நான் ஏன் வந்து இது ஒரு பள்ளி வளாகத்துக்குள்ளே பள்ளிக்குள்ளேயே போய் வந்து ஒரு ஆசிரியர் மாணவன் வெட்டுறதும், அப்புறம் எங்கள் ஜாதிக்காரன்லாம் வந்து சிகப்பு கயிறு கட்டிக்கலாம், அவங்க ஜாதிக்காரன்லாம் வந்து பச்சை கயிறு கட்டிக்கலாம், அப்புறம் அந்த ஜாதிக்காரனும் இந்த ஜாதிக்காரனும் வந்து காப்பி அடிக்க விடலைன்னா வெட்டுறது, இந்த கலாச்சாரமெல்லாம் வந்து முன்னாடி இல்லை, இப்போ அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து புதுமையாக இருக்குது, புதுமையாக இருக்குது. அதே மாதிரி வந்து கூலிப்படை கொலை, அது வந்து இப்போ திரு அருண் அவர்கள் வந்ததுக்கப்புறம் கப்பு சிப்புன்னு ஆகி போச்சுங்களேன். சரி, அருணே வந்து கடைசி வரைக்கும் கமிஷனாகவே இருப்பாரா? அப்போ சிஸ்டத்தை தான் ரெடி பண்ணணும். அருண் போன்ற மற்ற இப்போ எப்படி அருண் வந்து ம்
இல்லை, எந்த அதிகாரிகள் வந்தாலுமே ஆக்ஷன் எடுக்கப்படணும் அப்படின்றது தான் எல்லாரோடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
அதோட கதை. இப்போ வந்து தென் மாவட்டங்களில் இப்போ நடந்த இந்த கிருஷ்ணகிரி போன்ற இடங்களில் நடந்த இந்த மாதிரியான அனாவசியமான ஆணவ கொலைகள் எல்லாத்துக்குமே வந்து முறையாக வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத மட்டும் முதல்வர் அலுவலகத்தில், ஏன் முதல்வர் முதல்வர்னு திருப்பி திருப்பி சொல்கிறோம் அப்படின்னா, முதல்வர் தான் வந்து போலீஸ் மந்திரி.
முதல்வர் அதற்கு பொறுப்பாக இருக்கார்.
நிறைய பேர் வந்து புரியாமல் என்ன செய்கிறாங்கன்னா, இவர் எதுக்கு எடுத்தாலும் முதல்வர் அவர்கள் முதல்வர் எல்லாம் பேசுகிறாங்க அப்படின்ட்டு வந்து ஆர்எஸ் பாரதி சொல்லியிருக்காரு. எல்லாரும் வந்து எதுக்கு எடுத்தாலும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு விட்டுருங்க. என்னங்க இந்த மாதிரியான ஆணவ இந்த மாதிரியான கொலைகள், ஆணவ கொலைகள், அநியாய கொலைகள், முரட்டுத்தனமான கொலைகள், கேஷுவலாக கொலை, ஆசிரியர் கொலை, மருத்துவர் வெட்டு, வக்கீல்களுக்கு இப்போ இன்றைய தினம் வந்து திருவள்ளூர் கோர்ட்டில் நம்ம போயிருந்த பா நம்ம நீங்கள் நீங்கள் தொலைபேசியில் அழைக்கும் போது நான் திருவள்ளூர் கோர்ட்டில் இருந்தேன். எந்த வக்கீலுமே வந்து நீதிமன்றத்துக்குள்ளேயே வரல. இப்போ இரண்டு நாட்கள் ஏழை எளியவர்கள் வந்து பத்து வருஷமாக கேஸ் நடத்திட்டு இருக்கிறவங்களாம் இந்த தகவலே தெரியாமல் ஊர்லேருந்து புறப்பட்டு கோர்ட்டுக்கு வரவங்க அத்தனை ஜனங்களும் வந்துட்டாங்க. அத்தனை பேரும் வந்துட்டு இன்றைக்கி வந்து வக்கீல் வரமாட்டார், அதனால் எல்லாருமே திரும்பி போங்க. எஸ்கார்ட் ஆஃபீஸர்ஸு தமிழ்நாடு முழுவதும் சிறைச்சாலைகளில் இன்றைக்கி என்ன வாய்தா போட்டிருந்தார்களோ வாய்தா போட்ட அத்தனை குற்றவாளிகளையும் கொண்டாந்து கூண்டில் ஏற்றி டிரான்ஸ்போர்ட்டேஷனு இன்னைக்கு மட்டுமே பல கோடி ரூபாய் நஷ்டம் அரசுக்கு. எப்படின்னா அத்தனை குற்றவாளிகளையுமே வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தாங்க, அத்தனை போலீஸ்காரங்களும் வந்து ஆஜர்படுத்தினாங்க. அந்த நீதிபதிகள் உட்காந்து எல்லாத்துக்குமே வாய்தா போட்டாங்க, வக்கீல்கள் வரலங்கிறதுக்காக. விசாரணை நடக்கவில்லை. அப்போ எத்தனை கோடி தமிழ்நாடு முழுவதும் எத்தனை நீதிமன்றங்கள் இருந்ததோ அத்தனை நீதிமன்றம் இன்னைக்கு இன்றைய தினம் வந்து நாளைக்கும் வந்து கண்டினியூ பண்ணுறங்கிறாங்க.
என்ன காரணம் சார்?
காரணம்னா இந்த வழக்குரைஞரை வந்து வழக்குரைஞர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள், நீதிமன்ற வளாகத்திலேயே தாக்கப்படுகிறார்கள். இதற்கு வந்து ஸ்பெஷலாக வந்து ஏற்பாடுகளை செய்யணும் அப்படின்னு வந்து வழக்குரைஞர்கள் சங்கம்லாம் வந்து வேண்டுகோளை சமர்ப்பிக்கிறாங்க. இப்போ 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 நீங்கள் வந்து அஞ்சு லட்ச ரூபாயை வந்து முதலமைச்சர் வந்து அந்த குடும்பத்துக்கு காம்பன்சேஷன் கொடுத்துருக்காரு. மிருகத்தனமான செயல், நான் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டேங்கிறாரு. உங்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து வக்கீல்களுக்கும் ஏற்பட்டிருக்கு, அனைத்து டீச்சர்களுக்கும் ஏற்பட்டு, டீச்சர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு டீச்சர் ஆசிரியர் சமூகம், வழக்குரைஞர் சமூகம். நாங்கள் காவல்துறையில் இருக்கும்போது எங்களுக்கு எதிரணியில் தான் வந்து எங்ககிட்ட வந்து கவர்மெண்ட் வக்கீலுங்க இருப்பாங்க, மற்ற வக்கீல்கள்லாம் வந்து எதிரணியிலிருந்து எங்களோட எங்கள் கூட இருந்தாலும் வழக்கறிஞர் சமூகம் வந்து இயற்கை நீதியை உலகத்தில் நிலைநாட்ட வேண்டும். வழக்கறிஞர் சமுதாயம் வளமான சமுதாயமாக இருக்கணும். இல்லைன்னா வந்து ஒரு இன்னசென்ட் கூட தண்டிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஓ
சார், இப்போ இந்த கொலை விவகாரத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து தொடர்ச்சியாக கொலைகள் நடக்குது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தரப்பில் சொல்லப்படுது.
ம்
போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். தொடர்ந்து அவர் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காரு. ஆனால் இது தொடர்பாக விஷயங்களில் அரசு தரப்புல நடவடிக்கை எடுக்கப்படுதா? போதை கடத்தல்களை, போதை மருந்து புழக்கத்தையும் அரசு தடுக்க முயற்சி எடுக்குதா?
அதாவது என்சிபி நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ அப்படிங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்குது. எனக்கு நார்காட்டிக் இன்டெலிஜென்ஸ் பீரோ அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. நார்காட்டிக் இன்டெலிஜென்ஸ் பீரோ வந்து இன்ன வரைக்குமே ஸ்ட்ரென்த்து ஃபில் பண்ணாமல், குறிப்பாக சொல்லப்போனால் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, பதினோரு பத்து புள்ளி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் தமிழகத்தில் ஒம்பது மாதங்களில் பறிமுதல் செய்திருக்காங்கிறாங்க. அப்போ பத ஒம்பது மாதத்தில் பதினோரு கோடி ரூபாய், மாதத்துக்கு ஒரு கோடி ரூபாய்னு வச்சுட்டா கூட பதினோரு கோடி ரூபாய் ஒம்பது மாதத்தில் பதினோரு கோடி, அப்போ ஒன்றே கால் கோடி ரூபாய் அளவுக்கு போதைப் பொருட்கள் வந்து இங்கே புழக்கத்தில் வந்துட்டு இருக்குது. கைப்பற்றினது மட்டும் இவ்வளவு அப்படின்னா கைப்பற்றப்படாதது எவ்வளவு?
எவ்வளோ அமௌண்ட்டு கடத்துறாங்கன்னு இருக்கு இல்லை சார்? இப்போ ஒரு பெரிய கிங் பின்னாக இருப்பாங்க, அவங்க வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோ போதைப் பொருளை கடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ஆ ஆமாம்
இப்போ கல்ஃப்ல இருந்து குஜராத் வழியாக வருது, அது தமிழகத்தை நோக்கி வருது அப்படின்னு சொல்லி ஒரு படகை சீஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பெரிய லார்ஜ் ஸ்கேலில் பண்ணக்கூடிய ஒரு கிங் பின்னை பிடிக்கிறதுக்கும் ஸ்மால் ஸ்கேலில் விற்பனை செய்கிறவங்களை பிடிக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல.
ம்
இவங்களை பிடிக்கலாம், இங்கேயே தடுத்துடலாம், ஆனால் அங்கேருந்து இன்ஃப்ளோ வருது இல்லையா?
இந்த சப்ளையரை இந்த இது ஐம்பத்தி மூணு தடவை ஐம்பத்தி நாலு தடவை ஒரு முதியவரை பிடிச்சிருக்கீங்க.
அந்த இன்ஃப்ளோ தடுக்கிறது யாரு
அவங்க வந்து புளியந்தோப்பில் வந்து விற்று கொண்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு முறை கூட வந்து ஐம்பத்தி மூணு தடவை விசாரிச்சிங்களே, ஏம்மா உங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறவன் யார் அப்படின்னு ஒன்று. சரி, கஞ்சா விற்கிறத தவிர உனக்கு வேறு தொழிலே இல்லைன்னா சமூக நலத்துறை நலத்துறையில் சொல்லி என்னங்க ஒரு வடை சுட்டு தெருவில் விற்கிற மாதிரி ஒரு இட்லி பானையை லோனாக கொடுத்து அந்த அம்மாவோட தொழிலை மாற்றி அமைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணணுமா இல்லையா? அரசு என்பது ஆல்வேஸ் வந்து வழக்கு போடுறது மட்டுமல்ல, அது ரிஹாபிலிட்டேஷன் ஒன்று. எப்பவுமே வந்து போதைப் பொருட்களுக்குள்ளே போனவங்களை வந்து போதை மறுவாழ்வு மையத்துக்குள்ளே கொண்டு போய் அவங்கள வந்து திருத்துறது ஒரு விதம் இருந்த போதிலும், மீண்டும் அவங்களுக்கு வந்து வாழ்வியலே சாராயம் விற்கிறது, கஞ்சா விற்கிறது அல்லது குட்கா விற்கிறது தான் இருந்தால் அவனை வந்து தொழிலை வந்து மாற்றி அமைப்பிற்கான ஏற்பாடுகளை வந்து செய்வதற்கு சமூக நலத்துறை அமைச்சருடைய பங்கு பெரும் பங்கு. நீங்கள் சமூக நலத்துறையில் கொடுக்கப்படுகிற லோனு அல்லது நீங்கள் இந்த முத்ரா திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம், மகளிர் திட்டத்திலலாம் நீங்கள் கொடுக்கப்படுகிற லோன் எல்லாம் உங்கள் கட்சிக்காரர்களை சார்ந்தவர்களையே அது போய் சேருமானால் நீங்கள் முப்பத்தி ஆறு பர்சன்ட் அல்லது நாற்பது சதவீதம் கூட நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் தான் வந்து எப்போவுமே நாற்பதுக்கு நாற்பது வாங்கிட்டீங்க, ரைட்டு. நீங்கள் நாற்பது சதவீதம் பார்க்கணும்னா மீதி அறுபது பேருக்கு யார் வந்து பாதுகாப்பு?
சார்? இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் சார்? இந்த மாதிரியான போதை போதை மருந்து கலாச்சாரம்,
சொல்யூஷன்னா பழைய பழைய சிஸ்டம் இல்லாமல் புதிதாக வந்து R and D research and development அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏடிஜிபி லெவலில் போட்டு அவரை வந்து இதுக்கெல்லாம் வந்து என்னென்ன தீர்வுகளை காணலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஆராய்ச்சியை பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
போலீஸ் அதிகாரிகளோட எண்ணிக்கையும் கம்மியாக இருக்கு.
இப்போ நம்மகிட்ட வந்து ஒரே செட்டில் வந்து பத்தாயிரம் பேரை வந்து ட்ரைனிங் கொடுத்து ப்ரொடக்ஷன் ப ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு இப்போ அறுநூற்றி இருபத்தஞ்சி சப் இன்ஸ்பெக்டர் எடுத்திருக்காங்க. எடுத்து இப்போ அவங்க வந்து ட்ரைனிங் இப்போ தான் போகிறாங்க. பத்தாயிரம் போலீஸ் வர்றாங்க. அதில் வர்றவங்களை வந்து சும்மா வெறும் ஆறு மாதத்தில் அவனை கிரவுண்டில் ஓட விட்டு லெஃப்ட் ரைட் மட்டும் கற்றுக் கொடுத்து ஊரில் ஏதோ இப்போ டென்த்து படிச்சுட்டு சும்மா சுற்றிட்டு இருக்கிற ஒரு ஆள், அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சட்டம் நுணுக்கம் எல்லாம் தெரிஞ்சிடும். ஆனால் நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு என்னென்ன தேவையோ, ஒரு வழக்கில் வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட் பண்ண என்ன, ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட் பண்ண என்ன, எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கன்ஃபெஷன் அப்படின்னா என்ன, அதை எப்படி வந்து கோர்ட்டில் வந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிறத வந்து பட்டதாரி இளைஞர்களை மட்டும் தனியாக ரெக்ரூட் பண்ணி எடுத்து அவர்கள் மூலமாக வந்து கோர்ட்டை ஃபாலோ பண்ணணும். நீங்கள் வந்து கான்செப்ட் இப்போ இப்போ பழைய குருடி கதவை திரடினா பத்தாயிரம் கான்செப்ட் எடுத்துட்டோம், எல்லா ஸ்டேஷனுக்கும் அனுப்பிட்டோம். அப்படி அல்ல, அது அப்படி அல்ல. இப்போ நான் சொன்னதை வந்து முதல்வர்கள் அவர்கள் வந்து இந்த வீடியோவை போட்டு காமிச்சிட்டு ரெண்டு சீனியர் போலீஸ் ஆஃபீஸரை உட்கார வச்சு கேட்பாரானால் அவர்கள் நான் சொன்னதெல்லாம் சரிதான் என்று அவர்கள் சொல்வார்கள். அதுக்கு என்ன ரெமடி என்பதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அப்போ வந்து ஒரு ஊரில் இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு இது மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது வைங்களேன், திருநெல்வேலி தூத்துக்குடியில் நடக்குது, அப்புறம் விட்டால் நீங்கள் வந்து கிருஷ்ணகிரி ஒசூரில் நடக்குது, இந்த இந்த இங்கே தான் இதெல்லாம் நடக்குது. இப்போ ஈரோட்டில் நடக்குதா, கோயம்புத்தூரில் நடக்குதா? நடக்காது. நாமக்கல் நடக்காதா? நடக்காது. அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். இந்த மாதிரியான இடங்கள்ல எதெல்லாம் சென்சிட்டிவ் ஏரியா, அங்கெல்லாம் வந்து வழக்குகளை வந்து கண்டிப்பாக வந்து அந்த அங்கே இருக்கிற கமிஷனர்ஸ், இப்போ வந்து கமிஷனரேட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கமிஷனரேட் வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு கமிஷனரேட்டுக்குமே வந்து கமிஷனர் கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு ஆர்என்டி எந்தெந்த இடத்துல எந்தெந்த எல்லாம் பிளாக் பிளாக் ஸ்பாட் வில்லேஜ், அங்கே தான் இந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கை வந்து மதிக்காத மக்கள் வாழ்கிற பகுதியாக இருக்குது அப்புறம் அந்த ஊரில் கன்விக்ஷன் கிடைக்க வைக்கணும். அந்த ஊரில் பதிவு பண்ணுற வழக்குகள் அத்தனையுமே வந்து கன்விக்ஷன் தண்டனை பெற வேண்டும்.
தப்பு பண்ணால் தண்டனை கொடுக்கணும்.
தப்பு பண்ணா தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தற்போது வந்து என்ஷூர் பண்ணவே இல்லை இல்லை. இதைத்தான் நீண்ட நெடுங்காலமாக வந்து காவல்துறை சார்பாக நான் வந்து அரசுக்கு எடுத்து சொல்லிகிட்டே இருக்கிறேன்.
எதிர்கட்சி தலைவரும் இதே கோரிக்கையை தான் அரசுக்கு முன் வச்சுட்டு இருக்காரு.
ஆமாம்,
எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படுறதில்ல, போதை கலாச்சாரம் வந்து அதிகமாக இருக்கு, மாணவர்கள்கிட்டையும் போதை பொருள் பழக்கம் வந்து அதிகமாகி இருக்கு, புழக்கம் ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
போதை கலாச்சாரத்தை அடியோட ஒழிப்பதற்கு அந்த அந்த செக்டாரை பார்த்தா ரொம்ப நிஜமெல்லாம் பா கோயம்புத்தூரில் ஒரு இடத்துலையும் சென்னையில் வந்து ரெண்டு மூணு இடத்துலையும் நம்ம வந்து அரசு, அதாவது கல்லூரி மாணவர்கள் தங்கி படிக்கிற இடத்துல முப்பது பேர் நாற்பது பேர் வந்து அவங்க வந்து வட மாநில இளைஞர்களோடு சேர்ந்து அளவுக்கு அதிகமாக குடிச்சு பெண்கள்லாம் வந்து இரவில் வந்து போதையோடு சுற்றிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து காவல்துறை சமீப காலத்தில் கண்டுபிடிச்சிருக்குதுங்கிறத படிக்கும்போதே நெஞ்செல்லாம் பதறுது. இப்போ நம்ம வந்து ஒரு நாடு அப்படிங்கிறத இந்தியான்னு ஒரு நாடு, பெருமைக்குரிய நாடு, இந்தியாவிலே தமிழ்நாடு தான் வந்து தலை சிறந்த தமிழகம் அப்படின்லாம் நம்ம இப்போ மார்த்தட்டி சொல்ல போனால் அங்கே இருக்கிறவர்கள் எல்லாருமே குடிகாரர்கள் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்குமா? அல்லது அங்கே இருக்கிறவங்க போதை அடிமைகளாக மாறிவிட்டார்கள் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்குமா? அப்போ உஷார் ஐயா உஷார், அவ்வளோதான். உஷார்னா எப்படின்னா தயவு செஞ்சு வந்து விழித்து கொண்டு அங்கே இருப்பவர்களாம் ஒழுக்கமானவர்கள் அப்படிங்க. நீங்கள் அடைய வேண்டிய இலக்கு என்ன? தமிழ் இந்தியாவிலே வந்து தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்குங்க.
போதையில்லா மாநிலம்.
ஆமாம், போதையில்லா மாநிலம், அங்கே வந்து ஒழுக்கம் நிறைந்த மாநிலம் அப்படிங்கிற ஒரு இலக்கை வந்து மனசில் பதிவு பண்ணிட்டு அத்துணை அமைச்சர்களும் அத்தனை காவல்துறை உயர் அதிகாரிகளும் இந்த இந்த சிஸ்டத்தில் வந்து கன்விக்ஷன் இல்லாதனாலையும் ரிஹாபிலிட்டேஷன் செக்ஷனில் வந்து கொஞ்சம் வந்து அப்டேட்டாக இல்லாதனாலையும் தான் இது தொடர்ந்து நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த சிஸ்டத்தை அப்டேட் பண்ணணும். பண்ணுனா நம்ம எதிர்காலத்தில் தமிழகத்தை ஸ்லைட் தான், இது புரிதல் இல்லாமல் இந்த புரிதலை மட்டும் ஏற்படுத்தி கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்தால் பழிச்சொல்லுக்கு ஆளாகாமல் எந்த அரசு அமைந்தாலும் சிறப்பான அரசாக அமையும்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க சார், மிக்க நன்றி.
மிக்க.